தமிழ்நாட்டில் சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய பல அழகான இடங்கள் உள்ளன. எந்த அளவுக்கு அழகானதோ அந்த அளவுக்கு ஆபத்தும் மர்மங்களும் நிறைந்த ஐந்து இடங்களைத்தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த இடங்களுக்கு போயிருந்தா கட்டாயமாக கமெண்ட் பண்ணவும். குணா குகை. மலைகளின் ராணியான கொடைக்கானலில் அமைந்துள்ள ஒரு மர்மமான குகைதான் குணா குகை. உலகத்திலேயே மிக ஆபத்தான குகைகளில் ஒன்றுதான் டெவில்ஸ் கிச்சன் அழைக்கப்படும் குணா குகை. இதோட ஆழம் சுமார் மூவாயிரம் அடி வரை இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இந்த குகையோட ரகசியத்தை கண்டுபிடிக்க போன ஆராய்ச்சியாளர்கள் பலர் மர்மமான முறையில் இறந்திருக்காங்க. இதனால இந்த குகைக்கு செல்ல யாருக்கும் அனுமதி இல்லை. இருந்தும் தடைகளை மீறி சென்ற சுற்றுலா பயணிகள் இறந்திருக்காங்க. இந்த குகையில விழுந்தவங்களோட உடல் கூட மீட்க முடியாது. இருந்தாலும் கேரளாவை சேர்ந்த இளைஞன் ஒருவர் இந்த குகைக்குள் விழுந்து பல போராட்டங்களுக்கு பிறகு நண்பர்களால் மீட்கப்பட்டார். இது மட்டுமல்லாமல் குப்புசாமி என்ற நபர் குகைக்குள் விழுந்த தனது நண்பனோட உடலை மேலே கொண்டு வந்தார். இதற்காக குப்புசாமி மூன்று நாட்கள் குகைக்குள்ளேயே போராடி இருக்கிறார். குணா குகையோட மேலும் பல மர்ம நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கிற எண்ட் ஸ்க்ரீன்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. மதிகெட்டான் சோலை. கொடைக்கானலில் காணப்படும் மற்றொரு அழகான மற்றும் ஆபத்தான இடம்தான் மதிகெட்டான் சோலை. இந்த சோலைக்குள் சென்றாலே புத்தி பேதலித்து பைத்தியமாக அலைவாங்க. இந்த சோலைக்குள் சூரிய ஒளி புக முடியாம மரங்கள் வளர்ந்து படர்ந்து காணப்படும். இதனால இந்த சோலைக்குள் சென்றா திசையை அறிய முடியாது. இந்த சோலை சுமார் நூற்றி பதினைந்து ஹெக்டரில் காணப்படுகிறது. இந்த காட்டில் இறந்தவர்களின் எண்ணிக்கை பனிரெண்டு. எனவே காட்டிற்குள் நுழைய வேண்டாம் என்று தமிழக அரசு எச்சரிக்கை பலகை வைத்துள்ளது. இந்தியாவிலேயே மர்மமான காடான இந்த மதிகெட்டான் சோலையோட மர்மங்கள் பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அது என்னவென்று தெரிஞ்சுக்கிற வீடியோவை முழுமையாக பார்த்து எண்டு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க லிங்கை கிளிக் பண்ணி பாருங்க. தலையாறு அருவி. தமிழ்நாட்டில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் பல அருவிகள் இருந்தாலும் மர்மங்கள் நிறைந்த ஆபத்தான அருவிகளும் உள்ளன. அப்படி வனத்துறையினரால் சுற்றுலா பயணிகள் செல்ல தடை செய்யப்பட்ட அருவிதான் தலையாறு அருவி.
திண்டுக்கல் மாவட்டத்தில் பழனி மலைத்தொடரில் உள்ளது. இந்த அருவிதான் தமிழ்நாட்டிலேயே மிக உயரம் கூடிய அருவி. இதோட உயரம் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்து அடி. இந்தியாவிலேயே ஆறாவது உயரம் கூடிய அருவியாகும். இந்த அருவிக்கு அருகில போகணும்னா காட்டு வழியே நாலு கிலோமீட்டர் கரடுமுரடான பாதையில் நடக்கணும். சாதாரண சுற்றுலா பயணிகளால் இந்த அருவி கிட்டத்தில் போக முடியாது. ட்ரக்கிங் மற்றும் மலையேறும் அனுபவம் உள்ளவங்க மட்டும்தான் அருவிக்கருகே செல்ல முடியும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த அருவிக்கு மேலே செல்ல நினைத்த ரெண்டு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பாறையில் வழுகி இறந்திருக்காங்க. எனவே சாகச பயணிகள் கூட இந்த அருவிக்கு அருகில செல்வதை தவிர்க்கணும். கொல்லிமலை. நாமக்கல் மாவட்டத்தில் அமைந்துள்ள கொல்லிமலையை கடையேழு வள்ளல்களில் ஒருவரான வல்வில் ஓரி ஆட்சி செய்தார். இங்கு அமைந்துள்ள மனித உருவில் அவதரித்த தெய்வமான கொல்லிப்பாவை கோவில்தான் இந்த மலைக்கு கொல்லிமலை என்று பெயர் வர காரணம் என்று கூறப்படுகிறது. தமிழகத்தின் மர்மங்கள் நிறைந்த மலைகளில் ஒன்றாக கொல்லிமலை கருதப்படுகிறது. இந்த மலையில் பல சித்தர்கள் இன்றும் வாழ்வதாக நம்பப்படுகிறது. ஆன்மீகம் தவிர பல அமானுஷ்யங்களும் புதைந்து கிடக்கின்றன. இந்த கொல்லிமலைக்கு செல்லும் சாலை தமிழ்நாட்டிலேயே மிக ஆபத்தான சாலையாக கருதப்படுகிறது. இதற்கு காரணம் அந்த சாலையில் எழுபதற்கும் மேற்பட்ட ஹேர்பின் பெண்ட் உள்ளது. இதோட மொத்த நீளம் நாற்பத்தி ஆறு புள்ளி ஏழு கிலோமீட்டர் ஆகும். பாம்பன் பாலம். பாம்பன் தீவில் உள்ள ராமேஸ்வரம் நகரத்தை இந்தியாவின் நிலப்பகுதியுடன் இணைக்கும் பாலமே பாம்பன் பாலம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிப்ரவரி இருபத்தி நாலாம் நாள் திறக்கப்பட்ட இந்த பாலம் இந்தியாவின் முதல் கடல் பாலம் மட்டுமல்ல, இந்தியாவின் மிக ஆபத்தான பாலமும் ஆகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு பாம்பன் தீவை தாக்கிய பெரும் புயலால் இந்த பாலம் பலத்த சேதமடைந்தது. இந்த பாலம் கட்டியிருக்கும் பகுதி உலகின் அதிக அளவு துருப்பிடிக்கும் இடத்திலாகும். மேலும் கப்பல்கள் இந்த பாலத்தை கடக்க ஏதுவாக உயர்த்த முடியும்.